வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை எங்கெங்கே இருக்குது அப்படின்றத தொடர்ந்து அப்டேட் பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா மாதத்தில் 6 நாட்கள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய, அதாவது பைக் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. எந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம், எவ்வளோ சேலரி இருக்க போகுது அப்படின்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. இன்னைக்கு எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, முன்னணி இருசக்கர வாகனங்கள் தயாரிக்கக்கூடிய Yamaha நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கு இப்போதைக்கு ஆட்கள் தேவை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாதத்தில் 6 நாட்கள் நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. 4 ஞாயிற்றுக்கிழமை மற்றும் 2 சனிக்கிழமை நமக்கு விடுமுறை நாளாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, degree படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி, ஹெல்பர்ஸ்க்கான பணியிடங்களும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தோட சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது 16,000லேருந்து 18,000 வரைக்கும் நமக்கு மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரத்திற்கான சம்பளம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓட்டி அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓட்டி பார்த்தீங்கன்னா அதற்கான அமௌண்ட் உங்களுக்கு தனியாக வரும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தை சுற்றியுள்ள 65 கிலோமீட்டருக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகள் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது ஒரக்கடம், படப்பை, காஞ்சிபுரம், காவேரிப்பாக்கம், திருவள்ளூர், சுங்குவான்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பல்வேறு இடங்களுக்கு உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிறுவனத்தில் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் தான். 8 மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னையில் ஒரக்கடத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இம்மிடியட் ஜானர் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலை தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.